சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம எல்லாரும் வந்து எதுக்காக ஆவலோட வந்து காத்துட்டு இருந்தோமோ அந்த எபிசோட் வந்திருக்கு. மாயா கழுத்தில் வந்து சீனு வந்து தாலி வந்து கட்டிட்டாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம மாயா வந்து அந்த செல்ஃபோன் மூலியமாக பேசிகிட்டு இருக்காங்க. சீனு இது மாதிரி தப்பான முடிவெல்லாம் எடுக்காதடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம மாயா, நான் என்ன பண்ணட்டும், என்ன முடிவு இது மாதிரி தள்ளுறதே நீ தானே, அப்படியெல்லாம் சொல்லாத, உனக்கு என்னை விட எல்லாரும் தானே முக்கியம். அப்படி இருக்கும்போது திடீர்னு என்ன என் மேலே உனக்கு பாசம், நான் எல்லா ஏற்பாடும் கோயிலில் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். நான் உனக்கு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அவகாசம் தரேன். இந்த பத்து நிமிஷத்துக்குள்ளே நான் இருக்கிற லொக்கேஷனுக்கு நீ வந்துட்டேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எட்டு மணி ஆக இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்குது மாயா. எட்டு ஒன்றுக்கு நான் இருக்க மாட்டேன். நீயே யோசிச்சுப்பாரு, எட்டே காலுக்கு முகூர்த்த நேரம் கொடுத்துருக்காங்க ஐயரே, பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாயா தனம் வந்து யோசிக்கிறாங்க. ஏய் என்ன சொல்லியிருக்காரு மாமா அப்படின்னு சொல்லும்போது அவன் இன்னொரு பத்து நிமிஷம் தான் அவகாசம் வந்து கொடுத்துருக்கான். எனக்கு தெரிஞ்சு நீ மாமாவை கல்யாணம் பண்ணுறது தான் சரின்னு எனக்கு தோணுது. அப்பாவை என்றைக்கு வேணாலும் சமாதானம் பண்ணிக்கலாம் சரியா? ஆனால் சீனு மாமா போயிட்டாருன்னா காலத்துக்கு வந்து அவங்க குடும்பமும் வருத்தப்படுவாங்க. அச்சச்சோ, ஆல்ரெடி மாமா வந்து லெட்டர் எழுதி வச்சுட்டு வந்திருக்காங்க, இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுருந்தா சீனு இருந்திருப்பான்னு யாரும் சொல்லிடக்கூடாதுல்ல, அதனால தான் நான் வந்து இப்படி ஒரு முடிவு வந்து எடுக்கிறேன் அப்படின்னு தனம் வந்து சொல்கிறாங்க. என்ன மாயா முடிவு எடுக்க போகிற அப்படின்னு சொல்லி தனம் வந்து கேட்டோன்னே எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. நம்ம குடும்பம் கௌரவம் எல்லாம் வந்து முக்கியம் தானே, இன்னமும் எத்தனை நாளைக்கு தான் குடும்ப கௌரவம் கௌரவம்னு சொல்லி சொல்லி உன் வாழ்க்கையிலையும் சீனு வாழ்க்கையிலையும் நீ வந்து பாலாக்கிப்பன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. கல்யாணத்துக்கு போகிறேன், இது என் மேலே சத்தியம், இல்லைன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவளை தான் சொன்னோன்னே சீனு மேலே வந்து அளவு கடந்த அன்பு பாசம் வந்ததுனால திடீர்னு சீனு இல்லாமல் இருக்கிறனால வந்து நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த குடும்பத்தோட கடமையாக நான் வந்து இப்போ சீனுவை கல்யாணம் பண்ணுறது தான் சரிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. மணிவண்ணன் திட்டம் வந்து சூப்பராக வந்து செயல்பட்டுருச்சு அந்த இடத்துல. சிவராமனும் மணிவண்ணனும் அப்படியே இங்கேயும் அங்கேயும் தேடிக்கிட்டே இருக்காங்க. நல்ல வேளை அந்த கோயிலில் வந்து கல்யாணம் வந்து நடந்துடும். இப்போ நம்ம ஏதாவது பண்ணி மாயாவை அந்த இடத்துக்கு வந்து அமுச்சு வைக்கணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மணிவண்ணன். ஒரு பக்கம் வந்து பத்மாவும் பார்வதியும் யோசிக்கிறாங்க, இனிமேட்டு அண்ணன்ட்ட சொல்லனா சரி வராது, அவர்கிட்ட வந்து சொல்லிடுவோம், ஏன்னா கூடிய சீக்கிரம் வந்து கல்யாணம் வந்து நடந்துடும், அதாவது இன்னைக்குள்ள கல்யாணம் வந்து நடந்தே தீரும்னு சீனு வந்து சொல்லியிருக்கான். இப்போ காலையில் தான் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. ஜானகி சொல்கிற மாதிரி மாயாலாம் அம்புட்டெல்லாம் நல்லவெல்லாம் இல்லை, நிச்சயம் வந்து கல்யாணம் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் ரகுராம் கிட்ட வந்து சொல்கிறாங்க.
இது மாதிரி லெட்ரு எழுதி வச்சுட்டு தான் சீனு வந்து போயிருக்கா, எங்களுக்கு நேற்று நைட்டே வந்து தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை ஏன் என்கிட்ட இன்னமும் சொல்லலை அப்படின்னு சொல்லி அந்த லெட்ரு வாங்கி படித்து பார்த்தோன்னே நம்ம சீனு மாயாவா இப்படி அப்படின்னா கிஷோர் சொன்னது எல்லாமே உண்மையா? அப்போனா சீனுக்கும் மாயாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க தான் எல்லாரும் ஏற்பாடும் பண்ணியிருந்தாங்க. மாயா தான் கடைசி நேரத்தில் இந்த கல்யாணமே வேணான்னு சொல்லி இருந்தாளா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த விஷயம் மகாலிங்கம் குடும்பத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. அவங்களும் வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சீனுவும் மாயாவும் அப்படியே வந்து ஒன்று சேர்ற நாள் வந்து வந்துருச்சு போல இருக்குது. சீனுவை பார்க்கலான்னு சொல்லிட்டு குடு குடுன்னு வராங்க. சீனு நான் வந்துட்டேன்டா உன்னோட மாயா அப்படின்னு சொல்லி சீனுவை அந்த மலையிலேருந்து அப்படியே வந்து கையை பிடிச்சி இழுத்து கீழே வந்து கொண்டு வந்துடுறாங்க. மாயா நீ வருவேன்னு எனக்கு தெரியும் மாயா, உன் மனசுக்குள்ளே இன்னமும் நான் இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல அதிரடியாக மாசா வந்து பேசுகிறாங்க நம்ம சீனு. இப்போ என்னடா உனக்கு வேணும்? நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் அவ்வளோதானே. நீ இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. நீ நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் சாருவுக்கும் உனக்கும் கல்யாண ஏற்பாடெலாம் நானே வந்து முன்ன நின்று நடத்தி வச்சேன். எப்போ நீ இது மாதிரி ஒரு முடிவு எடுத்தியோ எதுவாக இருந்தாலும் ஆக வேண்டியதெல்லாம் பார்த்துக்கலாம், இப்படி தான் நடக்கணும்னு இருக்கு. என்ன பண்ணுறது, எங்கள் அம்மாவை தான் எல்லாரும் தப்பாக பேசுவாங்க, அது முக்கியம் இல்லை, எனக்கு இப்போதைக்கு நீ தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுவே அவங்க அம்மா இருந்திருந்தாங்கன்னா நிச்சயம் நம்ம கல்யாணத்தை வந்து மேலேருந்து பார்த்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்களே, வாமாயா போகலான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து உனக்காக நான் இந்த மாதிரி புடவை எடுத்து கொடுத்தேன்னு சொல்லி அந்த புடவையிலேருந்து எல்லாத்தையும் வந்து ரெடி ஆகிட்டு மணப்பந்தலுக்கு வந்து போகிறாங்க. குருக்கள் வந்து பேசுகிறாங்க, எட்டே காலுக்கு முகூர்த்தம் வந்து ரெடி ஆகிட்டு வாங்கன்னொன்னே டக்கு புக்குன்னு ரெடி ஆகிட்டு அப்படியே வந்து மணமேடையில் வந்து உட்காந்துருக்காங்க நம்ம சீனுவும் மாயாவும். அப்போன்னு பார்த்து எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, திருப்பி மொத கோயிலுக்கு தான் போகணும்னு தோணுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல மணிவண்ணன்ட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம சிவராமன். என்ன மச்சான் சொல்கிறீங்க, நம்ம எதுக்கு இப்போ ஃபஸ்ட்டு கோயிலுக்கு வந்து போகணும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மச்சான் எனக்கு தெரிஞ்சு அந்த மலை கோயில் பக்கத்தில் தான் எங்கேயோ ஒரு இடத்துல கல்யாணம் நடக்கும், நான் ஒரு வாட்டி சரியாக வந்து பார்த்துருக்கணும், வாங்க போகலான்னு சொல்லிட்டு திருப்பி வந்து சிவராமனும் மணிவண்ணனும் அந்த கோயிலுக்கு வேக வேகமாக போகிறாங்க. சீனு கையில் வந்து தாலி வந்து கொடுக்குறாங்க. பொண்ணு மாப்பிளையும் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஐயர் சில பல விஷயம்லாம் செய்ய சொல்கிறாங்க. அதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு மாயா கழுத்தில் வந்து தாலி வந்து கட்டிடுறாங்க நம்ம சீனு. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மாடிப்படியில் வந்து வேக வேகமாக ஏறுறாங்க நம்ம சிவராமனும் ஒரு பக்கம் மணிவண்ணனும். இங்கே இருக்க வாய்ப்பு இல்லைன்னு மணிவண்ணன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ உங்கள் மேலே தான் சந்தேகமாக இருக்குன்னு சிவராமன் வந்து சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கே இது புதுசாக தான் இருக்குது. இனிமேட்டு வந்து மச்சானை தடுத்தானா நம்ம இதுக்கு பின்னாடி கேம் விளாண்டுருக்கோங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிடும். அதனால நம்ம கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது தான் நல்லதுங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் வந்து தேடுற மாதிரி நடிக்கிறாங்க நம்ம மணிவண்ணனும். ஒரு பக்கம் தாலி கட்டி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு சிவராமன் எப்படி இருந்தாலும் பாப்ப.